என் பேர் கே பிரகாஷ்குமார். நான் வந்து தினபூமி மற்றும் அரசியல் ஒற்றன் பத்திரிகையில் நிருபராக இருக்கேன். இந்த ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக நான் வந்து ஒரு செய்தி வந்து இந்த வாரத்தில் வெளியிட்டேன் அரசியல் ஒற்றன் பத்திரிகையில். இந்த பங்கு பொட்டி இதெல்லாம் நெடுஞ்சாலைகளுக்கு ஊறு விளைவிக்குது, அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்காமல் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் அது சம்மந்தமாக அந்த பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருந்தேன். அந்த செய்தி வந்துருச்சு. அதனால் எல்லா ஆக்கிரமிப்பையும் அகற்றத்துக்கு நகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேட்டூரில் மோகன் டீ கடை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஜீவா அப்படிங்கிற பையனும், பிரபு அப்படிங்கிற பையனும், சிவா அப்படிங்கிற பையனும், கவுன்சிலர் பிரான்சிஸ் அப்படிங்கிறவரும் சேர்ந்துக்கிட்டு, ஏடா எங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், எங்களை செய்தி வெளியிட்டு நீ உயிரோட மேட்டூரில் போயிடுவியாடா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கடையில் கத்தி வெங்காயம் வெட்டுற கத்தி எடுத்து என்னை பின்னாடி குத்தி கடைக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் என்னை வந்து பயங்கரமாக மூணு பேரும் கீழே தள்ளி விட்டு கத்தியில் தாக்கி அதனால் நிறைய ரத்தம் சரி. நான் மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினுடைய உதவியோடு இங்கே வந்து படுத்தேன். மாவட்ட ஆட்சியருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஃபோனில் தகவல் சொல்லியிருக்கிறேன். அவங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எவனாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டல் விடுத்து, நாளைக்கு வெளியில் வந்தீங்கன்னா உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, உன் உயிர் என் கையில், உன்னை எடுக்காம விட மாட்டேன், மேட்டூரில் எங்களை கேட்குறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸு எல்லாருமே எங்கள் Control-ல இருக்கிறாங்க, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே வந்துடாத, ஊரை விட்டு ஓடி போயிரு, இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது நான் அப்படின்னு சொல்லி, ஏடா ஏற்கனவே கண்ணு தெரியாத குருட்டு கபோதி, நீ எங்களை பற்றி செய்தி வெளியிடுறியா அப்படின்னு ரொம்ப அநாகரிகமான முறையில் சொல்லி, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, ஏற்கனவே எனக்கு தொண்ணூறு சதவீதம் பார்வை குறைபாடு, இப்போ கண்ணை அடித்து உடச்சிட்டாங்க, எனக்கு கண்ணே தெரியல. அதனால் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கய்யா. பத்திரிகையில் செய்தி வெளியிட்டதுக்காக என்னை இப்படி கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டாங்க, தக்க நடவடிக்கை எடுக்கணுங்க. என் பேர் கே பிரகாஷ்குமார். நான் வந்து தினபூமி மற்றும் அரசியல் ஒற்றன் பத்திரிகையில் நிருபராக இருக்கேன். இந்த ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக நான் வந்து ஒரு செய்தி வந்து இந்த வாரத்தில் வெளியிட்டேன் அரசியல் ஒற்றன் பத்திரிகையில். இந்த பங்கு பொட்டி இதெல்லாம் நெடுஞ்சாலைகளுக்கு ஊறு விளைவிக்குது, அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்காமல் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நான் அது சம்மந்தமாக அந்த பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருந்தேன். அந்த செய்தி வந்துருச்சு. அதனால் எல்லா ஆக்கிரமிப்பையும் அகற்றத்துக்கு நகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேட்டூரில் மோகன் டீ கடை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஜீவா அப்படிங்கிற பையனும், பிரபு அப்படிங்கிற பையனும், சிவா அப்படிங்கிற பையனும், கவுன்சிலர் பிரான்சிஸ் அப்படிங்கிறவரும் சேர்ந்துக்கிட்டு, ஏடா எங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், எங்களை செய்தி வெளியிட்டு நீ உயிரோட மேட்டூரில் போயிடுவியாடா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கடையில் கத்தி வெங்காயம் வெட்டுற கத்தி எடுத்து என்னை பின்னாடி குத்தி கடைக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் என்னை வந்து பயங்கரமாக மூணு பேரும் கீழே தள்ளி விட்டு கத்தியில் தாக்கி அதனால் நிறைய ரத்தம் சரி, நான் மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு காவல்துறையினுடைய உதவியோடு இங்கே வந்து படுத்தேன். மாவட்ட ஆட்சியருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஃபோனில் தகவல் சொல்லியிருக்கிறேன். அவங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எவனாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டல் விடுத்து, நாளைக்கு வெளியில் வந்தீங்கன்னா உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, உன் உயிர் என் கையில், நீ எடுக்காம விட மாட்டேன், மேட்டூரில் எங்களை கேட்குறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸு எல்லாருமே எங்கள் Control-ல இருக்கிறாங்க, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே வந்துடாத, ஊரை விட்டு ஓடி போயிரு, இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது நான் அப்படின்னு சொல்லி, ஏடா ஏற்கனவே கண்ணு தெரியாத குருட்டு கபோதி, நீ எங்களை பற்றி செய்தி வெளியிடுறியா அப்படின்னு ரொம்ப அநாகரிகமான முறையில் சொல்லி, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, ஏற்கனவே எனக்கு தொண்ணூறு சதவீதம் பார்வை குறைபாடு, இப்போ கண்ணை அடித்து உடச்சிட்டாங்க, எனக்கு கண்ணே தெரியல. அதனால் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கய்யா. பத்திரிகையில் செய்தி வெளியிட்டதுக்காக என்னை இப்படி கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டாங்க, தக்க நடவடிக்கை எடுக்கணுங்கய்யா.